இந்த பொண்ணுக்கு வேற யாராவது ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்களா நேற்று கூட ஹோட்டலுக்கு வந்திருந்தீங்கல்ல அவங்க உங்க ஃப்ரெண்டு தானே ஆமா சார் அவன் ஃப்ரெண்டு தான் பேர் கூட ராதா அந்த பொண்ணுக்கு ஒரு ஃபோன் போடுங்க சார் சுவிட்ச் ஆஃப் வருது உங்க மொபைலை கொடுங்க இந்தாங்க சார் யோ வாங்க இந்த நம்பரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க ஓகே சார் ஒருவேளை அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆபத்து வந்திருக்குமோ ரெண்டு பேர் வாங்க ஓகே சார் கான்ஸ்டபிள் நீங்களும் வாங்க

அவ எங்க இருக்கான்னு தெரியலையே அவனுக்கு போன் பண்ணுங்க ஓகே சார் லவுட் ஸ்பீக்கர் ஆன் பண்ணுங்க ஹலோ சொல்லு டாலிங் இதுவரைக்கும் எனக்கு ஃபோன் வரல அதான் நாளைக்கு நீங்க சொன்ன மாதிரி ஆமா நாளைக்கு உனக்கு எனக்கும் கல்யாணம் நம்ம முதலருவுக்கு வேண்டிய எல்லா வேலையும் செஞ்சிட்டேன் ஓகே டார்லிங் என் இதே ராணியே நம்ம வீட்டுக்கு நீதான் ராணி ஆக போற அப்படியா ஆமா செல்லம் ஆசைய பாரு வாடி செல்லம் ஆமா நீ எங்க இருக்க நம்ம ஓகே இது ஹஸ்பண்ட் பாய்ஸ் தான் கன்பார்ம்மா உம் மேடம் அவன் கேட்ட மாதிரி எல்லாத்தையும் கொண்டு போங்க இதுக்கு முன்னாடி எப்படி நடந்துகிட்டீங்களோ அப்படியே நடங்க புரியுதா உன் மேல அவனுக்கு எந்த சந்தேகமும் வரக்கூடாது ஓகே சார் கான்ஸ்டபிள்

பாடிப்பா பாடி சொல்றடி இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வெச்சுக்கலாம் ஏய் அப்படிதானே மாலதி பிடிவாதம் முடிச்சா அவள கொலை செஞ்ச மாதிரி உடனே கொலை செஞ்சு தூக்கி அறிணுமா மாடி எதுக்காடி ஓடுறாய் எல்லாரும் அலாட்டா இருக்க போங்க வீட்டை சுத்தி நில்லுக அவ சப்திட கூடாது போங்க போங்க ஏ நில்லுடி

அவனை கூட்டுவாங்கய்யா ஆ ஆ ஹ நீ பேசுனதெல்லாம் இந்த கேமரால பதிவாக இருக்கு ராஜேஸ்வரி ஏன் குலம் பண்ண போனேன் இதுக்கு முன்னாடி எத்தனை பேரை கொலம் பண்ணிருக்க இந்த பொண்ணு தானே மாலவி ஆமாம் ஏன் குலம் பண்ண ஒரு குடும்பத்தால என் வாழ்க்கையே நிசமாகறி போச்சு பலகோடி சொத்துக்கு ஒரே மகனா பிறந்தா கேவலம் ஒருவேளை சொத்துக்கு என்னை பிச்செடுக்க வச்சிருச்சு அதுல ஏற்பட்ட அவமானம் தான் கோபம் வெறி ஆத்திரம் என்ன ஒரு கொலகாரவே மாத்தி வாலிகளை படுத்தனா கை கட்டுமா அம்மா இந்த வலிக்குதா ஆமாங்க என் வாழ்க்கையிலே இந்த மாதிரி ரெண்டு நாள் கண்ணு முடிச்சு யாருமே பார்த்ததில்ல உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல நன்றி சொல்லி உறவு பிடிச்சிராதீங்க ஆமா ஏன் எங்க அப்பா அம்மா கிட்ட சொல்ல கூடாதுன்னு சொன்னீங்க உடனே சொன்னா பதட்டம் வந்துரும் யாரோட மனசும் கஷ்டப்பட கூடாதுன்னு நினைக்கிறவேனா இப்ப வேணும்னா சொல்லுங்க வந்து பாப்பாங்க கோவம் வரும் திட்டுவாங்க அப்புறம் எல்லாம் சரியா போயிருங்க ஆமா சென்னையில நீ எங்க தங்கி இருக்கீங்க நான் ஹாஸ்டல்ல தங்கி இன்ஜினியரிங் படிக்கிறேன் எங்க அப்பா சிங்கப்பூருக்கு லெதர் எக்ஸ்போர்ட் பண்றாரு நான் எங்க வீட்டுக்கு ஒரே பொண்ணு அப்படியா யாரோட மனசும் கஷ்டப்பட கூடாதுன்னு நினைக்கிறவேனா ஹலோ அம்மா எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் என்னடி ரெண்டு நாளா போன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வேனை மேல மோதிருச்சு ஐயோ அப்புறம் ஒண்ணு இல்ல ஒருத்தர் என்ன உடனே கூட்டிட்டு போய் ஹாஸ்பிடல்ல சேர்த்து என்ன நல்லா பாத்துக்கிட்டாரு

உனக்கு கல்யாணம் ஆக வேண்டிய நேரத்திலயா அன்னைக்கு இப்ப எல்லாம் ஆவறது அதனால என்னன்னா பரவால சொல்லுங்க மாமா என்ன கல்யாணம் நடக்க வேண்டிய நேரத்துல என்னென்னமோ பேசிக்கிட்டு ஊருக்கெல்லாம் சொல்லி நாளைக்கு நிச்சயதார்த்தம் பண்ண வர போறோம் இப்ப வந்துட்டு எங்களை பார்த்தா இழிச்சாவை தானமா தெரியுதா உங்களுக்கு இல்ல மாமா பை மாமா நேரா வரேன் அண்ணிய பாத்துக்குமா எல்லாரும் போயிட்டா நான் மட்டும் ஒத்தையில அப்படின்னா தம்பிய வர சொல்றேன் என்ன சொல்லுங்க Eh, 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 ஹலோ என்ன ஒன்றும் இல்லை அவங்களுக்கு பிக்ஸ் வந்துருச்சு சாமானாக விழுந்துருச்சு அதான் வந்தேன் ஏதாச்சும் பிக்ஸ் வந்தால் காலை மட்டும் நான் அழுத்தி தேய்ச்சி விடுங்க பக்கத்து ரூமில் தான் என் தங்கச்சி இருக்கு நான் அங்கே தான் இருக்கேன் ஏதாவது ஹெல்ப்னா சொல்லுங்கள் நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் ஓகே ம் சரி வரேம்மா ம் Swagger down the street with your red lips and funky beat You better hold your head up to the sky. I'm gonna roll go with you to the day I die. சரி சரி பரவாயில்லை வாங்க நீங்க வாங்கி கொடுத்த காஸ்டியூம் ரொம்ப நல்லா இருக்கு தேங்க்ஸ் ஆமா இது என்னது நீங்க சீக்கிரம் குணமாகி வீட்டுக்கு போகணும்னு உங்க பேருக்கு அரசியல் மட்டும் வந்திருக்கேன் இந்தாங்க பிரசாதம் நீங்களே வச்சு விடுங்க நானா இல்ல ஒண்ணு உன் லவர் வச்சு விடணும் இல்லைன்னா ஹஸ்பண்ட் வச்சு விடணும் என்ன போய் எப்ப என் மனசு உங்ககிட்ட பறி கொடுத்தேனும் அப்பவே எல்லாமே நீங்க தான்

சரி சரி நம்ம கல்யாணத்தை பத்தி எங்க அப்பா அம்மா கிட்ட பேசிட்ட நீங்களும் போயிட்டு உங்க அப்பா அம்மா கிட்ட பேசிடுங்க ஓகே ஓகே நான் ஊருக்கு போய் எங்க அப்பா அம்மா கூட்டிட்டு வரேன் அப்புறம் நம்ம கல்யாணத்தை பத்தி பேசிக்கிடுவோம் ஓகே பக்கத்து இல்லாம எங்க பண்ண நீ நான் சிந்து தூங்கிட்டேனா பக்கத்து ரூம்ல இருந்து வந்தவர் தான் உதவி செஞ்சாரு ஆமா போன காரியம் என்னாச்சு மாமா மாவே அருள் தாச கல்யாணம் பேசி முடிக்கலான்னு போனா அந்த பைய எவ்ளோ குடிட்டு ஓடி போயிட்டானா அவன் குடும்பத்துக்கும் நமக்கும் இனி எந்த சவகாசத்துக்கும் ஒத்தே வராது அவன நம்பி நம்ம தங்கச்சி வச்சிருந்தது ரொம்ப தப்பா போச்சு ஆமா அவனை பத்தி ஊருக்கே தெரியும் எத்தனையோ நல்ல மாப்பிள்ள வந்துச்சு கட்டி கொடுக்கலானா நீங்க தான் கேக்கல சரி விடு நானே தங்கச்சிக்கு நல்ல மாப்பிள்ளைய தேடி கல்யாணம் முடிச்சு வைக்கிறேன் பை

என்ன எங்க நிக்கிறீங்க பழக்கதான் சார் பெரிய டாக்டர் சொன்னார் உங்களுக்கு பொண்ணு கிடைக்கல ஆமா சார் நானும் என் தங்கச்சிக்கு நூறு பவுன் போடுறதுக்கு ரெடியா தான் இருக்கேன் ஆனா நல்ல மாப்பிள்ளை கிடைக்கலையே ஹலோ துவந்தர் உங்களுக்கு போய் பொண்ணு கிடைக்கல தம்பி பொண்ணெல்லாம் கிடைச்சது கல்யாணத்துல தான் இஷ்டம் இல்ல

ஆ நம்ம ராதாவை இந்த தம்பிக்கே கொடுத்துர்லாங்க ம் அப்படியா ஆமாங்க ஓகே எனக்கு ஓகே தம்பி உங்களுக்கு என் தங்கச்சி கொடுக்க சம்மதம் உங்களுக்கு உங்க குடும்பத்துல சம்மந்தம் வைக்கிறதுக்கு எங்க அப்பா அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க மொத்தம் ஐசோரியமே வரும்போது அராஜி வேணான்னு சொல்லுவாங்களா நான் ஊருக்கு போய் எங்க அம்மா அப்பா கூட்டிட்டு வந்துடுறேன் கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிக்கிடுவோம் நல்லது தம்பி அதுக்கு முன்னாடி கல்யாண பொண்ணுக்கு ஒரு சின்ன பரிசு கொடுக்குறேனே சரி கொடுங்க நாத்ரிதானா நாத்ரிதானா நாதிரதானா na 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 na